முழுமையான பலன் பெற இந்த காணொளியை முழுவதுமாக பாருங்கள்.
வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம முடி வளர்ச்சியை பற்றி நம்ம பேசலாம். ஏன்னா ஒருத்தர் யூடியூப்பில் கொஸ்டின் கேட்டிருந்தார், முடி வளர்கிறதுக்கு முத்ரா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம முடியை பற்றி இன்றைக்கி வந்து நம்ம பேசலாம். சாதாரணமாக உடம்புல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆதாரம் சக்கரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. சக்கரம் அப்படிங்கிறது நிறங்கள், ஒவ்வொரு நிறத்துடைய பவரை வச்சு இருக்கும். இதில் வந்து நம்ம வந்து இப்போ சக்கரத்தில் பார்த்து 7 கலர் கொடுத்துருப்போம், விப்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு 7 கலர் மட்டும் சொல்லுவோம். ஆனால் அந்த கருப்பை நம்ம சேர்க்க மாட்டோம். ஆனால் உண்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு ஒரு முக்கியமான ஒரு நிறம். அது வந்து ஆதி சக்தி, ஆதி சிவம் அப்படின்லாம் சொல்லுவாங்க, ஆதி கடவுள்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆதி சக்தின்னு ஒன்று சொல்கிற பாருங்களேன், ஆதி சக்திங்கிறதே கருப்பு தான். இந்த கருப்பு கலர் நம்ம உடம்புல எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து உருவாகிறதுக்கு வந்து அதை குரோமோசோம் அப்படிங்கிறது பல விஷயங்கள் சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன இருந்தாலும் நமக்கு ஆதி சக்தி இது வந்து என்னென்னா, நம்ம தலையில் வந்து முடியாக வருது. அந்த ஆதிசக்தி வந்து முடியாக வருது. இந்த முடி நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், பிரபஞ்சத்தில் உள்ள சக்திகளை நமக்கு ஈர்த்து உடம்புக்குள்ளே கொடுக்குது. சும்மா முடி இல்லை, முடி வந்து பிரபஞ்ச சக்தியை நம்ம உடம்புக்குள்ளே நிறைய இழுத்து கொடுக்கும். அதுக்குன்னு ஒரு ஈர்ப்பு சக்தி உண்டு. அதனால் முடி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு வாழ்நாளில் வந்து பவர் இருக்குது, அதாவது சக்தி இருக்குது. பாருங்களேன், 50 வயசு வரைக்கும் நமக்கு முடி கருப்பாக இருக்குது. நமக்கு 60 வயசு ஆகுதா இந்த கலர் மாறுது. என்னது இந்த கருப்பு கலர் வந்து மாறி என்னவாகுது, வெள்ளையாக. அப்படின்னா என்ன, அந்த ஆயில் வந்து நமக்கு வந்து ஆயிலும் மாறுது, சக்தி ஓட்டமும் மாறுது. என்ன சொல்கிறது, ஒரு மனிதனை நம்ம கணக்கு பண்ணாலே அவன் தலைமுடியை வச்சு அவனுடைய ஆரோக்கியத்தை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ தலைமுடிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது அந்த காலத்தில் பெண்கள் வந்து 3 சடையெல்லாம் போட்டு கொஞ்சம்லாம் நம்ம ஸ்பைனல் கார்டில் உள்ள இடங்களை பிங்களை சுழிமுன மாதிரியே நம்ம தலையெல்லாம் பின்னி கொஞ்சம் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து குடும்பத்தில் 10 பேர் 15 பேருக்கும் நல்லா சமைச்சு கொடுத்தாங்க. அந்த மொத்த குடும்பத்தையுமே அவங்க ஆண்டாங்க. ஆனால் இப்போது தலைமுடியும் இல்லை, இருக்கிற வீட்டில் உள்ள 2 பிள்ளைங்க ஒரு கணவரை கூட அவங்களால என்ன பண்ண முடியாது, பாதுகாப்பாக அவங்களுக்கு வந்து தேவையானதை பண்ண முடியல. ஏன்னா அவங்களுக்கு எனர்ஜி இல்லை. காரணமே என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த முடியோட விஷயந்தான். நம்ம தலைமுடியை சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கோம், ஆனால் இது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ முடிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, நமக்கு எப்படி நம்ம அந்த முடியை வந்து நம்ம பாதுகாக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நாலு விதமான முக்கியமான விஷயம் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனசை வந்து அமைதி நிலையில் பரபர பரபரன்னு இல்லாமல் எந்த அளவுக்கு நம்ம ஆல்பா ஸ்டேட்டில் நம்மளுடைய மைண்டை வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அமைதி இருந்தால் நம்ம மூளைக்குள்ளே கற்பத்தரு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பேசல் கேங்லியான்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். பேசல் கேங்லியான்ஸுக்கும் கார்பஸ் கலோசன் ஒன்று இருக்குது நம்ம மூளைக்கு நடுவில், அதுதான் சிவம் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது ஜீவன் சொல்லலாம். இந்த பேசல் கேங்லியானுக்கும் அந்த சென்டரில் உள்ள அந்த சிவத்தன்மைக்கு இடையில ஒரு பாதை மாதிரி இருக்கும். அதில் கற்பத்தரு மரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அது சயின்ஸ் அந்த அளவுக்கு வரலை. அந்த கற்பத்தரு அப்படிங்கிறது தான் முடி வளர்கிறதுக்கு காரணமாக உள்ளது. இந்த கற்பத்தரு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், நம்ம உடம்பு ஃபுல்லாகவே நம்ம எக்ஸ்ட்ரா செல்லார் ஃப்ளூயிடுன்னு சொல்லுவோம். அதாவது ரெண்டு செல்களுக்கு இடையில நீரோட்டங்கள் ஓடும். அந்த நீரில் கலந்து அது உடம்பு ஃபுல்லாகவே வந்து உடம்பு ஃபுல்லாகவே அந்த முடி நமக்கு வளர்கிறதுக்கு காரணமாக இருக்குது. ஆனால் தலையில் வந்து அங்கே பக்கத்துலேயே கர்ப்பத்தறி இருக்கனால தலைமுடி வந்து ஜாஸ்தியாக வளருது. அந்த கர்ப்பத்தருடைய அமைப்பு எவ்வளோக்கு எவ்வளவு நம்ம உடம்புக்குள்ளே இருக்கோ அந்தளவுக்கு அந்த இடத்துல முடி வளரும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம இப்போ காம உணர்வுகளுக்கு கூட பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அதுக்குரிய சக்தியை கூட அந்த முடி வாங்கி கொடுக்கும். ஏன்னா அந்த இடத்துல வந்து அந்த கர்ப்பத்தினுடைய எனர்ஜி இருக்கும். பொதுவாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நிறத்துக்கும் ஒரு பவர் இருக்குது இப்போ சொன்னேன்ல, அந்த மாதிரி இந்த கருப்பு சக்திக்கு என்ன பவர்னால் எல்லாத்தையும் உருவாக்குறதும் எல்லாம் அழிஞ்சதுக்கப்புறம் மீண்டும் அது இடத்துக்கே வருது பார்த்திங்கன்னா கருப்பு தான். அதாவது நம்ம பிளாக் ஹோல் அப்படின்னா நம்ம சொல்கிறோம். ஸோ நான் என்ன இருந்தாலும் நம்ம இது முடியை பற்றி நிறைய பேசலாம், ஷார்ட்டாக சொல்கிறேன். 4 விதமான விஷயம் முக்கியமான விஷயம். ஒன்று வந்து தியானம், அதாவது நம்ம மைண்டை வந்து ஆல்ஃபா ஸ்டேட்டில் வைக்கிறது. ரெண்டாவது மூச்சு பயிற்சி, சுவாசம். இதுக்குன்னு மூச்சு பயிற்சி இருக்குது. நல்லா மூச்சு பயிற்சி பண்ணோம்னா நம்ம முடியை வந்து என்ன பண்ணலாம், க்ரோத் பண்ணலாம். எனக்கெல்லாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா சென்டர் ஃபுல்லாக வழுக்க, இப்போ முடி நிஜமாக ஒட்டு போடல, நிஜமாகவே முடி என்ன பண்ணியிருக்கு, வளர்ந்துருக்கு. ஏன்னா அப்படின்னு சொன்னால் அந்த ஒன்லி தியானம் மூலமாக தான் அது பண்ணுதுன்னா நிறைய முடி உருவாகுது. சுவாசத்தில் என்ன வருதுன்னா முடி வந்து செயல்படுது. நம்ம முடிக்கும் ஒரு சக்தி வேணும்ல. நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் நல்லா இருந்தால் முடியிலையும் சக்தி, எனர்ஜி பவரு நல்லாவே வளரும். கருகருன்னு இருக்கும் முடி, நல்லா வந்து கெட்டியாகவும் இருக்கும் முடி. முடியில் ஒரு ஸ்ட்ரென்த்து இருக்கும், அதுக்கு ஈர்ப்பு சக்தியும் ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்து முத்ரா. இப்போது நம்ம முடிக்குன்னு சில முத்ராக்கள் போடலாம். முடி வந்து நம்ம உடம்புல 3 உடம்பு இருக்குது. உள் உடம்பு, நடு உடம்பு, வெளி உடம்புன்னு 3 வகையான உடம்பு இருக்குது. இதில் வெளி உடம்பை பேஸ் பண்ணி தான் இந்த முடி வந்து வளரும். இந்த வெளி உடம்பை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம விரல்களை வந்து இந்த நெயில் இருக்குது பாருங்களேன், இந்த நெயில் இந்த ஓரத்தில் என்ன நெயிலுமே வந்து மூணாவது வெளி உடம்போடு சேர்ந்தது தான். ஸோ அந்த நெயில்களை நம்ம இப்படி ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு நாளைக்கு 2-3 தடவை, ஒரு தடவையில் ஒரு 5 வாட்டி இப்படி நல்லா 10
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வாட்டி முடிஞ்ச வரைக்கும் சும்மா இந்த மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அந்த வெளி உடம்பு, அதை எக்ஸ்டர்னல் பாடின்னு சொல்லுவோம், அந்த பாடியுடைய சக்தி இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நம்ம தியானம் பண்ணுறோம், ஆல்ஃபா ஸ்டேட்டில் நம்ம தியானம் பண்ணுறோம் அப்படின்னா பண்ணுறப்ப பிருத்திவி முத்ரா யூஸ் பண்ணலாம். அதாவது நம்ம மோதிர விரலை மடக்கி பெருவிரலை வச்சு, மோதிர விரலும் பெருவிரலை வச்சுன்னா இது வந்து பிருத்திவி முத்ரா, அது நில முத்ரா. இந்த இதில் வந்து ஆல்ஃபா ஸ்டேட்டு தியானத்தில் நம்ம உட்காந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து அந்த முடி வளர்கிறதுக்கு தேவையான சக்தி கிடைக்கும் இதில். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பிராண முத்ரா அப்படின்னு சொல்லியிருக்கு. பிராண முத்ராங்கிறது வந்து இங்கே பாருங்களேன், இப்படி இந்த 2 இலையை காமிக்கிற மாதிரி இந்த 2 பொண்ணாக வச்சுக்கிட்டு இப்படி வச்சோம்னா அதுக்கு பேர் என்னது, பிராண முத்ரா. ரெண்டும் ஒட்டி இருக்கணும். இது வந்து நம்ம சுவாசம் பண்ணுறப்போ இந்த பிராண முத்ரா போட்டு சுவாசம் பண்ணோம்னா முடிக்கு உயிர்ப்பு சக்தி, உயிர் சக்தி ஜாஸ்தியாகும். ஸோ நம்ம முடிக்கு என்ன இருக்குது, முடி தேவைப்படுறதுக்கு தியானத்தில் பிருத்திவி முத்ரா யூஸ் பண்ணுறோம், சரிங்களா? அதுக்கு அடுத்து அதே முடி நல்லா இயங்குறதுக்கு பிராண முத்ரா யூஸ் பண்ணுறோம். முடி இயங்குறதுக்கு என்ன பண்ணுறோம்? உயிர்ப்போடு இருக்கிறதுக்கு பிராண முத்ரா யூஸ் பண்ணுறோம். அடுத்து வந்து இந்த மாதிரி முத்ரா ஒன்று யூஸ் பண்ணுறோம். இது எதுக்குன்னா வெளி உடம்பு நம்ம ரத்த ஓட்டத்தை பாடியில் ஸ்கின்னு வரைக்கும், நகை வரைக்கும், முடி வரைக்கும் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நம்ம பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் பாடி நல்லா ஆக்டிவேஷன் ஆகி பிளட் சர்க்குலேஷன் பாடி ஃபுல்லாக, அவுட்டர் பாடி ஃபுல்லாக ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரி அது மட்டும் இல்லை, ஆரோக்கியமான உணவு. ஏன்னா பிளட்டு வேணுமில்ல. நல்லா ரெட் கலர் ஐட்டம்ஸ் என்னென்னலாம் சிவப்பு கலராக இருக்கும். சிவப்பு கலர் என்னென்ன இருக்குது? செவ்வாழை இருக்குது, பீட்ரூட் இருக்குது, பேரிச்சம்பழம் இருக்குது, வாழைப்பூ இருக்குது, பீட்ரூட் இருக்குது, பேரிச்சம்பழம் இருக்குது, வாழைப்பூ இருக்குது. இது பூரா அயன் கண்டென்ட்டு. அப்போ பாடியும் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், உடம்போட மூலாதாரமும் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், முடியும் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், ஸோ நம்ம வந்து முடி வளர்கிறதுக்கு ஸோ இந்த 4 விதமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று தியானம், ரெண்டாவது பிராணாயாமா, மூணாவது ஆரோக்கியமான உணவு, நாலாவது முத்ரா. இந்த நாளையும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக முடியுடைய, நீங்களே செஞ்சு பாருங்களேன், ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். 1 மந்த்து, ஒரு மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா, இந்த சும்மா அந்த வெங்காயம் தேய்க்கிறது, அதை தேய்க்கிறது, இதை தேய்க்கிறது, அந்த ஆயிலை வாங்கி தேய்க்கிறது, இவர் சொன்னார், எல்லாம் உங்களுக்குள்ளே தான் இருக்குது அந்த சக்தி. அதை எப்படி ஈர்க்கணுமோ அந்த முறையில் நீங்கள் ஈர்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த முடியோட பவர் என்ன கிடைக்கும், நல்லாவே கிடைக்கும். நல்வாழ்த்துக்கள்.